Hello friends, welcome back to Amul hobbies. எல்லாரும் நல்லபடியாக ஆடிப்பெருக்கு பூஜை கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லபடியாக இந்த ஆடிப்பெருக்கை கொண்டாடி முடிச்சாச்சு. இது எப்படி நான் கொண்டாடினேன், இந்த ஆடிப்பெருக்குக்காக என்னென்னலாம் ஸ்பெஷலாக நெய்வேத்தியம் செஞ்சுருந்தேன் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள்லாம் எப்படி கொண்டாடினீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனலில் வர ரெசிபீஸ் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல புளி சாதம் செய்யறதுக்கு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதை சுடு தண்ணியில் 1 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடணும். அப்போ தான் நல்லா ஊறி வரும். அடுத்து காப்பரிசிக்கு ஒரு அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இதுவும் நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அடுத்து சக்கரை பொங்கல் செய்யறதுக்கு 1 கப் அளவுக்கு பச்சரிசி, 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, இது ரெண்டும் சேர்த்து எடுத்திருக்கேன். இது கூடவே 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு நான் சேர்த்து தான் செய்வேன். இது வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 4 விசில் வரைக்கும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அரிசி பருப்பு எல்லாம் நல்லா வெந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சாதம் பருப்பு எல்லாமே நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு மத்து வச்சு நல்லா அந்த மாதிரி மசிச்சு விட்டுருங்க. அப்போ தான் நல்லா வந்து குழைவாக இருக்கும். 1.5 கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தூக்கலாக வேணும் அப்படின்னா ஒரு 1.75 கப்லேருந்து 2 கப் வரைக்கும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கரையிறதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அந்த வெல்லம் நல்லா கரையிறது வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். இதில் பாகுலாம் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. வெல்லம் நல்லா கரைஞ்சோன்னே அதில் கொஞ்சமாக எடுத்து நான் அந்த ஊற வச்ச காப்பரிசியில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ மீதி வெல்லம் கரைச்சதை இதில் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு 1 டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேன். பால் சேர்க்கும்போது இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ பொங்கல் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல தளர்வாக குழைவாக இருக்கு இல்லையா? இப்போ இதை நம்ம தாளிச்சிக்கலாம். நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு வேணுங்கிற அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி முந்திரி திராட்சை எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு பொங்கலில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பொங்கல் செய்யும்போது நல்லா உங்களுக்கு தளர்வாகவும் இருக்கும், கெட்டியாகாது சீக்கிரமாக. வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு சால்ட் சேர்த்துட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் இந்த மாதிரி நசுக்கிட்டு சேர்த்திங்கன்னா கோயிலில் கொடுக்குற மாதிரி அதே வாசனையோடையும் சுவையோடையும் இருக்கும். ரொம்ப கெட்டியாகிற வரைக்கும் போட்டு கிளறிட்டே இருக்க வேண்டாம். கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. இது ஆற ஆற நல்ல தளர்வாகவே இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு நிச்சயமாக கோயிலில் கொடுக்குற சக்கரை பொங்கல் மாதிரி அதே டேஸ்ட்லேயே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஊற வச்ச புளியில் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு புளி கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. புளி சாதம் செய்யறதுக்கு எப்போதுமே நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா தான் நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, வறுத்த வேர்க்கடலை, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வெடித்து நல்லா தாளிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயம் வாசனைக்கு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டு 20லேருந்து 25 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சிங்கன்னா கெட்டியாகி ஓரத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இதை அப்படியே எடுத்து நீங்கள் ஆற வச்சுட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 10-15 நாள் ஆனாலும் இந்த புளியோதரை மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதை வந்து சாதம் வந்து வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இதை வந்து சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு இல்லை நல்லெண்ணெய் எது வேணாலும் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு எல்லாமே சரியாக இருந்துச்சு. சக்கரை பொங்கல், புளி சாதம் ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது தயிர் சாதம் செய்யறதுக்கு சாதத்தை வந்து நல்லா குழைவாக வடிச்சிட்டு ஆற வச்சு மற்ற வச்சு நல்லா அந்த மாதிரி மசிச்சுக்கணும். தயிர் சாதம் அப்படின்னா தயிர் வந்து ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது, புளிப்பு எடுத்துரும். தயிர் கொஞ்சமாக சேர்த்துட்டு பால் கூட சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து தயிர் சாதம் நல்ல குழைவாகவும் இருக்கும், ரொம்ப நேரம் ஆனாலும் கெட்டியாகாமலும் இருக்கும். ஒரு கரண்டி தான் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து புளிக்காமல் இருக்கும். பால் எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு நான் வெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். வெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா இல்லைன்னா பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கிளறி வச்ச தயிர் சாதத்தில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் மாதுளம்பழம், அப்புறம் வந்து மாங்காய் இதெல்லாம் கூட நீங்கள் சேர்க்கலாம். நான் இஞ்சி வந்து சேர்த்துருந்தேன், அதை வீடியோவில் காட்ட முடியல. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு கடைசியாக கொஞ்சம் ஒரு ஸ்பூன் பட்டர், அதாவது வெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ராத்திரி வரைக்கும் உங்களுக்கு இந்த தயிர் சாதம் நல்லா கெட்டியாகாமல் நல்லா தளர்வாகவே இருக்கும். அடுத்தது பருப்பு வடை செய்கிறதுக்கு பருப்பு வந்து 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி கையால் எடுத்து உடச்சி பாருங்கள், 2 துண்டாக உடையணும். இதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி பருப்பு, அது கூடவே காரத்துக்கு காஞ்ச மிளகா, 5-6 பூண்டு பல், 2 துண்டு பட்டை, 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து முதல்ல அரைச்சிட்டு மீதி பருப்பு எல்லாத்தையும் கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளருக்கும் கம்மியாக தண்ணி விட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு கையால் எடுத்து உருட்டி பாருங்கள். ரொம்ப தண்ணியாக தொர தொரன்னு இருந்ததுன்னா கடலை மாவு இல்லைன்னா அரிசி மாவு மிக்ஸ் பண்ணி மாவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அரைக்கும் போது கடலை பருப்பு அங்கங்கே திட்டு திட்டாக தெரிகிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, கொரகொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, கருவேப்பிலை, நறுக்குன இஞ்சி, கொத்தமல்லி, பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டிக்கலாம். உங்களுக்கு வடை வந்து எந்த சைஸில் வேணும், அதாவது பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருண்டையை வந்து பெருசாவோ சின்னதாவோ இந்த மாதிரி தட்டிக்கலாம். நான் வந்து கையில் வந்து மொபைல் வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால என்னால் 2 கையால் தட்ட முடியல. அதனால் ஒரே கையிலே வச்சு இந்த மாதிரி தட்டிகிட்டு இருக்கேன். இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் அப்படியே பொறுமையாக பார்த்து நிதானமாக உள்ளே இறக்கிடுங்க. இதே மாதிரி அடுத்தது இன்னொரு வடை தட்டிட்டு எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ முதல்ல வந்து பிரசாதம் அப்படிங்கிறதுனால இதில் வந்து உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எல்லா மாவையும் வடை செஞ்சிட்டு இருந்தால் டைம் ஆகிடும் அப்படிங்கிறதுனால ஒரு 3 வடை மட்டும் பூஜைக்காக எடுத்து வச்சுட்டேன். பூஜையெல்லாம் முடிஞ்சு எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னதுனால மாவில் மறுபடியும் கொஞ்சம் உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வடை போட்டு எடுத்தாச்சு. ஊற வச்ச அரிசியில் வெல்லம் சேர்த்து வச்சிருந்தோம் இல்லையா, இது கூடவே கொஞ்சம் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து தேங்காய் சேர்க்கலாம், கருப்பு எள்ளு சேர்க்கலாம். வெள்ளை எள்ளு தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் கருப்பு எள்ளு சேர்க்கலை.
செஞ்ச நெய்வேத்தியம் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வச்சு அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து காவிரி ஆற்றுல போய் நம்ம பூஜை பண்ணுவோம். அதுதான் வந்து ஆடிப்பெருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? இது வந்து சொந்த ஊரில் இருந்தால் நம்ம நேராக வந்து ஆற்றுலேயே போய் பூஜை பண்ணிட்டு வரலாம். சிங்கில் தண்ணி அடைச்சி வச்சுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்துட்டு பூவை வந்து உதிரி உதிரியாக இந்த மாதிரி போட்டுட்டு வெத்தலையில் கற்பூரம் ஏற்றிட்டு ஒரு சிம்பிளாக நான் வந்து இந்த ஆடிப்பெருக்கு பூஜையை முடிச்சிட்டேன். இருந்தாலுமே காவிரி ஆற்றுக்கு நேரடியாக போய் வழிபாடு செஞ்சு பூஜையெல்லாம் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு சின்ன ஏக்கமும் ஒரு குறையும் இருக்க தான் செஞ்சுது. நீங்கள்லாம் எப்படி பூஜை பண்ணீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நான் என்னென்ன நெய்வேத்தியம் செஞ்சேன், எப்படி பூஜை பண்ணேன் அப்படிங்கிற வீடியோவை நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய ரெசிபிஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.